கோவையில் மீண்டும் ஒரு மெகா மோசடி. இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களிடம் வீட்டு வசதி வாரியத்தின் வீடுகளை வாங்கி தருவதாக லட்சக்கணக்கில் பணத்தை சுருட்டிய மோசடி மன்னன். திமுகவின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் பர்சனல் பிஏ என்று பொதுமக்களிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு அவருடன் எடுத்த புகைப்படங்களை காட்டி மிக சாமர்த்தியமாக பொதுமக்களை நம்ப வைத்து லட்சக்கணக்கில் பண மோசடி செய்து உள்ளனர் ஒரு மோசடி கும்பல். அதனை பற்றிய செய்தி தொகுப்பினை இப்போது பார்க்கலாம். கோவையில் சௌரிபாளையம் பிரிவில் janani ADS and communication என்ற நிறுவனத்தின் மூலம் காரமடை மற்றும் செல்வபுரம் பகுதியை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களிடம் செல்வபுரம் வீட்டு வசதி வாரியத்தில் உள்ள வீடுகளை மிக குறைந்த விலைக்கு வாங்கி தருவதாக லட்சக்கணக்கில் பொதுமக்களிடம் வசூல் செய்த ஜன்னி ஆட்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் நிறுவனத்தின் உரிமையாளர் முகுந்தன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட ஷான் பாஷா மற்றும் அவரது அலுவலகத்தில் மார்க்கெட்டிங் வேலை செய்த ரஞ்சித் குமார் இருவரும் சேர்ந்து தங்களிடம் லட்சக்கணக்கில் பணம் வாங்கிக் கொண்டு மோசடி செய்ததாக கோவை மாநகர காவல் ஆணையரிடம் பத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் புகார் கொடுத்தனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள் தங்களை நம்ப வைத்து லட்சக்கணக்கில் மோசடி செய்த முகுந்தன் என்ற ஷான்பாஷா மீதும் அவரது கூட்டாளியான ரஞ்சித் குமார் மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார்.
என் பேர் சரண்யா. நான் மாதம்பட்டியிலேருந்து வரேன். செல்வபுரம் ஹவுசிங் போர்டுலேருந்து ஹவுசிங் யூனிட்லேருந்து இப்போ வீடு தரதா சொல்லி முகுந்தன், ஜான் பாசங்கிற ஒரு ரஞ்சித்து என்கிற ரெண்டு பேரும் வந்து வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துட்டையும் எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் வாங்கியிருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் எங்களுக்கு எந்த இது இல்லாமல் இந்தா தரோம் இந்தா தரோன்னு சொல்லிட்டு எந்த இது இல்லாமல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எந்த ப்ரூஃபும் கொடுக்கல இது வரைக்கும். நாங்களும் சரி எங்களுக்கு வீடே வேண்டாம், எங்களுக்கு பணத்தையாவது திருப்பி கொடுத்துருங்க அப்படி சொன்னாலும் எந்த ஒரு இதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. கேட்டால் தரோம் தரோம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படி தான் சொல்கிறாங்களே தவிர்த்து எந்த இதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க, முயற்சி பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம். எங்களுக்கு பணத்தையாவது திருப்பி வாங்கி தர மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
பேர் மகேஷுங்க. பேரூர் ஏரியாவிலேருந்து வர்றோம். பேரூர் பச்சாபாளையங்க. செல்வபுரம் ஏரியாவில் வீடு வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி பீளமேட்டில் ஜனனி ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிற உரிமையாளர் முகுந்தன் அப்படிங்கிற ஜான் பாஷா அவருமே ரஞ்சித் அப்படிங்கிறவரும் எங்கள் எல்லாத்துக்கிட்டையும் தலைக்கு எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் வாங்கி ஏமாற்றிருக்காப்புல. வீடு வாங்கி தரேன், எனக்கு மேலிடத்துலலாம் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் வாங்கியிருக்காங்க. பணம் வாங்கியிருக்கிறார். வாங்கி இப்போ மறுபடியும் என்னாச்சு வீடு என்னாச்சுன்னு நாங்கள் கூப்பிட்டு கேட்கும்போது, இல்லை தர்றோம் தர்றோம் அப்படின்னு ஏமாற்றிக்கிட்டே இருந்தார். இப்போ நாங்கள் வீடே வேண்டாம், பணமாவது கொடுத்ததை ரிட்டர்ன் பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் தகாத வார்த்தையில் பேசுகிறதும் மிரட்டல் விடுக்கிற மாதிரி பேசுகிறாங்க ரெண்டு பேருமே, ரஞ்சித்தும் ஒரு ஜான் பாஷா அப்படிங்கிற முகுந்தனும். அதுதான் அவங்க மேலே சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கமிஷனரை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்திருக்கிறாங்க.
நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு வரைக்கும் கொடுத்துருப்பீங்க?
எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் ஒரு ஒரு நபருக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க.
அது கொடுத்ததுக்கான எவிடன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கா?
அவர் பேசின ஃபோன் காலு ரெக்கார்டு தான் இருக்குதுங்க. அவர் பில் எதுவும் தரலை. நான் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலான்னு சொன்னார், கடைசி வரைக்கும் தரவே இல்லைங்க. முக்கியமாக எங்கள்கிட்ட பணம் வாங்கி கொடுத்தது எல்லாமே அவர் ரஞ்சித் அப்படிங்கிறவர் தான் வாங்கி கொடுத்தாருங்க.
இல்லை, இப்போ அவர் தானே உங்களுக்கு பில்லெல்லாம் கொடுக்கணும்.
அதுதான் எதுவுமே கொடுக்கலைங்க. பாதி வந்து கூகுள் பேலையும் கையிலையுமே வாங்கியிருக்கிறாருங்க.
கூகுள் பே பண்ணதுக்கான எவிடன்ஸ் இருக்கா?
அதெல்லாம் இருக்குதுங்க. கூகுள் பேயில் வாங்கினது எல்லாத்துக்கும் நான் எவிடன்ஸ் இருக்குது. மற்றபடி அவர் கையிலையும் வாங்கியிருக்கிறாருங்க. ஃபோன் பண்ணி அவர் கேட்டது நாங்கள் பணம் போட்டாச்சுன்னு சொன்னது ஆமான்னு சொன்னதுக்கான கால் ரெக்கார்டு ஃபோன் ரெக்கார்டெல்லாம் இருக்குதுங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சுந்தரராஜ்.
எதுக்காக இங்கே வந்துருக்கிறீங்க?
வீடு தரேன்னு சொல்லி பணம் வாங்கி கொஞ்சம் ஏமாற்றிருக்காங்க.
யார் ஏமாத்துனா?
ரஞ்சித்தும் ஜான் பாஷா.
எவ்வளோ நீங்கள் கொடுத்துருக்குறீங்க?
நாங்கள் வந்து எழுபத்தஞ்சி எண்பதாயிரம் கொடுத்துருக்கோம்.
எந்த ஏரியாவிலேருந்து வர்றீங்க?
மாதம்பட்டி.
கடந்த சில நாட்களுக்கு முன்தான் பொதுமக்களிடம் கோடிக்கணக்கில் பண மோசடியில் ஈடுபட்ட ஒருவரை காவல்துறை கைது செய்த நிலையில் தற்போது மீண்டும் ஒரு மோசடி நடந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகம் முழுவதும் வீட்டு வசதி வாரியத்தின் வீடுகளை பெற்றுத் தருவதாக கூறி பொதுமக்களிடம் பல லட்சக்கணக்கில் பணம் வசூல் செய்த மோசடி கும்பல்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு உள்ளதை செய்தித்தாள்கள், தொலைக்காட்சிகளில் செய்திகளாக வந்துள்ள நிலையில் திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் பெயரை சொல்லி மிகப்பெரிய மோசடியில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று வழக்குரைஞர் ஜெயலட்சுமி ஆவேசமாக கூறினார்.
கிட்டத்தட்ட இருநூறு பேருக்கு மேலாக கோவையில் சௌரிபாளையத்தை சேர்ந்த முகுந்தன் என்கின்ற சான் பாஷா என்ற ஒரு ஆள் தன்னை ஒரு அரசியல் மிக பிரபலமான அரசியல் பிரமுகர் என்று சொல்லிக்கொண்டு சௌரிபாளையத்தில் ஜனனி ஆட்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன்ஸ் அப்படின்ற அலுவலகத்தை நடத்தி வந்துள்ளார். அவரிடத்தில் ரஞ்சித் குமார் என்ற ஒரு நண்பர் ஒரு வேலைக்கு ஒருத்தர் வேலைக்கு இருந்து கொண்டு, உங்களுக்கு நீங்கள் மிகவும் தா ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர்கள், உங்களிடத்து உங்களுக்கு வே வீடு இல்லை, நான் வீடு வாங்கி தரேன், அதுவும் கௌரவ அரசு வீடு உங்களுக்கு வாங்கி தரேன் மிகுந்த குறைந்த விலையில் என்று சொன்னதை நம்பிக்கொண்டு அவரை சார்ந்தவர்கள், அவருடைய நண்பர்கள், இப்படி அநேகம் பேர் ஒவ்வொருவரும் தனித்தனியாக கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுக்கு அவங்க கிட்ட எந்த விதமான எவிடன்ஸும் கொடுக்கல. நம்பிக்கை வார்த்தையை நம்பி அந்த அரசு வீட்டையும் காமிச்சு அதுக்குண்டான ஆவணங்கள் தரேன், உங்கள் பேரில் இபி கனெக்ஷன் வாங்கி தரேன், ஒவ்வொருத்தருக்கிட்டையும் அவங்க ஆதார் கார்டு, அவங்களோட ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு வாங்கி கையெழுத்து வாங்கி எம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வரைக்கும் வாங்கியிருக்காங்க. ஆமாங்க,
பணத்தை வாங்கினதுக்கான ரெசிப்ட் கூடவா கொடுக்கல?
ரசீது தரலைங்க. ஏன்னா இது கவர்மெண்ட் சமாச்சாரம், தொகுப்பு வீடு, கவர்மெண்ட் வீடு, உங்கள் பேரில் பட்டா வரும் அப்படின்னு சொன்னதை நம்பி அவங்க பணம் கொடுத்துருக்காங்க. ரசீது கொடுக்கல எதுவுமே யாருக்குமே. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி சொல்லி பணம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி வந்து எவ்வளவு லட்சங்கள் ச- அவங்க
லட்சம் இல்லை சார், கோடிக்கணக்காக சுருட்டி இருக்காங்க. ஓப்பனாக சொல்லப்போனால் பணத்தை சுருட்டி இருக்காங்க. நீங்கள் ஜென்ரலாக கணக்கு போட்டு பாருங்களேன், ஒரு ஒருத்தர் இடத்துல குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபாய் வாங்கியிருக்காங்க. அப்போ நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட இரநூறு பேருக்கு மேலே கோவை அதை சுற்றியுள்ள பகுதி எல்லா இடத்துலையும் வாங்கியிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவங்க போய் காலம் கடக்க கடக்க கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் இழுத்தடிக்கிறாங்க. ஒரே இடத்துல அவங்க அலுவலகம் வைக்கவும் இல்லை, இடத்துல அவங்க அலுவலகம் வைக்கவும் இல்லை. சௌரிபாளையத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ராமநாதபுரம், ராமநாதபுரத்துலேருந்து க இறுதியாக பீளமேடு. மீறி கேட்டால் உங்கள் கூட உங்களை வந்து நான் அடிப்பேன், எனக்கு அரசியல் செல்வாக்கு அதிகமாக இருக்குது, உங்களை உதைப்பேன், கொலை மிரட்டலும் விடுறாங்க.
இல்லை,
அவரே சம்மந்தப்பட்ட அந்த ஜான் பாஷா அவரே சொல்லியிருக்கார். கடைசியாக சொல்லும் பொழுது செந்தில் பாலாஜி அரெஸ்ட், அவர் மினிஸ்டர் செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆகியிருக்கிறதுனால உங்களுக்கு தொகுப்பு வீடு அலாட் பண்ணுவதில் தாமதமாகிறது என்று அவருடைய அமைச்சரின் முன்னாள் அமைச்சரின் பெயரை அவர் உபயோகப்படுத்தியிருக்கார்.
சட்ட ரீதியாக இவங்களை எப்படியெல்லாம் வந்து சந்திக்க முடியும்?
ஒரு வழக்கறிஞரா இன்றைக்கு ஒரு சில குறிப்பிட்ட மக்கள் வந்திருக்காங்க. குறிப்பிட்ட ஆட்கள் கட்சியின் பெயரை சொல்லியோ உள்ள ஒரு அமைச்சரின் பெயரை சொல்லியோ இல்லை ஒரு முதலமைச்சரின் பெயரை சொல்லியோ மக்களை மிகவும் நம்பிக்கை மோசடி செய்து கொண்டிருக்கிறார்கள். பணத்தை திருப்பி கேட்பதோடு திருப்பி கேட்க போனவங்களையும் உங்க குடும்பத்தோட உங்களை மிர உங்களை கொலை மிரட்டல் பண்ணுவேன், நீங்க எங்க போனாலும் ஒரு என்னை, அது மிகவும் தகாத வார்த்தையில என்னை உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்க எங்க வேணா போய்க்கோங்க, ஓப்பனா இருந்தாலும் மிரட்டுறான். இதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க சார்? நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் சார்.
இப்போ சம்மந்தப்பட்ட நபர்கள்ட்ட வந்து பேசுனாங்களா? அதாவது பா
இல்லை, அவங்க அவங்க கேட்டிருக்காங்க. இந்த மெயினாக முக்கியமாக இவங்களுக்கு தெரிஞ்ச தெரிஞ்சவர் வந்து ரஞ்சித் குமார் என்றவர் என்றவர். அவரிடத்துல கேட்டப்ப எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, பணம் எல்லாம் நான் ஜான் பாஷா கிட்ட கொடுத்து, முகுந்தன் என்கின்ற ஜான் பாஷா அட்ரஸே பார்த்தீங்கன்னா கேர் ஆஃப் அட்ரஸ் தான் கொடுத்துருக்காரு. அவருடைய நிரந்தர முகவரி என்று எதுவுமே கிடையாது. கோயம்புத்தூர்ல மட்டுமல்ல, காரமடை பகுதியில் கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு பேரிடம் வாங்கியிருக்கிறார் என்று தகவல் தெரிய வருகிறது. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க சார், ஒரு தட்டி ஒரு லட்ச ரூபான்னு கணக்கு போடுங்களேன், இரநூறு பேருக்கு மேலே வாங்கியிருக்கார். அது அந்த செல்வபுரத்தில் இருக்கக்கூடிய தொகுப்பு வீட்டை கா காண்பித்து உங்கள் பேருக்கு பட்டா வந்துடும், முதல்ல ஒரு தொகை, அடுத்தது உங்கள் பேருக்கு இபி வருது அப்படி என்றால் அதில் ஒரு தொகை.
இவர் மீது ஏற்கனவே கம்ப்ளைண்ட் ஏதாவது பதிவாயிருக்கா?
ஏ இல்லை, இது வரைக்கும் போனவங்களை எல்லாத்தையும் எல்லாருமே கொஞ்சம் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவங்கன்றதுனால பயப்படுறாங்க பயப்படுறாங்க நமக்கு ஏதாச்சும் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம். அந்த பயத்தை நீக்கி இந்த ச முகுந்தன் என்ற சான்பாஷா மேலேயும் ரஞ்சித் குமார் மேலேயும் கம்ப்ளைண்ட் ரெடியாக இருக்கு சார்.